வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வாரம் முதல் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனை செய்யப்படும் என அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் நீதவானிடம் வாக்குமூலம். குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இரண்டு சகோதரர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் மூவர் படுகாயம். குளியாப்பிட்டி பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சிறுமி உயிரிழப்பு. நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல். இஷாரா செவந்தி தனியார் விடுதியில் தங்கியுள்ளமை தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியீடு. மஹிந்த ஆட்சியில் ஞானக்காவிற்கு இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டதாக அறிவிப்பு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் ஒரு வாரத்திற்குள் தீர்வு வழங்கப்படும் என நீதியமைச்சர் அறிவிப்பு. கொழும்பில் நில மதிப்பீடு ஏழு வீதத்தால் அதிகரிப்பு. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. சுமார் ஐந்து வருடங்களாக அமுல்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதி தடை அண்மையில் தளர்த்தப்பட்டது. இதன்படி நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட இரண்டாவது தொகுதி வாகனம் நேற்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தது. இதற்கமைய ஜப்பானில் இருந்து நூற்று தொன்னூற்றி ஆறு வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வெகனார், எல்டோ, வெசல் உள்ளிட்ட வாகனங்கள் ஜப்பானில் இருந்து நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த வாகனங்கள் அடுத்த வாரமளவில் விற்பனைக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசியல் கட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு தகுதியான தரப்பினரிடமிருந்து விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நேற்று விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சியாக சின்னங்கள் பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப பத்திரம் இன்று முதல் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை மூன்று மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை அஞ்சல் மூலம் அனுப்ப முடியும் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சி செயலாளர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. பாதாள உலகக்குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக அப்போது நீதிமன்றத்திற்கு தலைமை தாங்கிய பிரதான நீதவானிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியாக கருதி வாக்குமூலங்கள் எடுக்கும்படி சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் அறிவித்ததன் அடிப்படையில் நீதவானிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்புக்கு பொறுப்பான துணை போலீஸ் மா அதிபர் மூலம் ஏற்கனவே எழுத்துப்பூர்வமாக குறித்த நீதவானிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் நீதிமன்றில் இரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியிடம் அதிகாரப்பூர்வமாக இந்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அறிக்கையின்படி நீதிமன்றம் போலீசாருக்கு பல உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. இதன்படி பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடம் இருந்து வாக்குமூலங்கள் பெறப்படவுள்ளன.
கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை கொழும்பு தலைமை நீதவான் நீதி நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்கம் நீதிமன்ற அறையில் வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பத்தேகம போலீஸ் பிரிவின் ஏத்கந்துர பகுதியில் இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து பத்தேகம போலீசாரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏத்கந்துர பகுதிகளில் வசிக்கும் முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்களே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் காலி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஏத்கந்துர பகுதிகளில் வசிக்கும் முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்களே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் காலி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவத்தில் காயமடைந்த மூன்று பேர் காலி மற்றும் எல்பிட்டிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குளியாப்பிட்டி ஹெட்டிப்பொல பகுதியில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் ஒருவரை ஹெட்டிப்பொல போலீசார் சம்பவம் தொடர்பில் கைது செய்துள்ளனர். மகுலாகம பகுதியில் பன்றிகளை வேட்டையாடும் போது கவனக்குறைவாக சுடப்பட்டதன் விளைவாக சிறுமி உயிரிழந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் சிறுமியின் பாட்டி காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மகுலாகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபரிடம் இருந்து போர் பனிரண்டு ரக துப்பாக்கி, குறித்த துப்பாக்கிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனுமதி பத்திரம் உள்ளிட்டவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். ஹெட்டிப்புல போலீசார் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் பெய்து வரும் அடைமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிதம் அடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு துப்பாக்கியை வழங்கிய இஷாரா செவந்தி கொலைக்கு முந்தைய நாள் கடுவெலவில் உள்ள விடுதியில் தங்குவதற்காக வந்ததை காட்டும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. குறித்த விடுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் இருந்து இப்புகைப்படங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. கொலை இடம்பெற்றமைக்கு முந்தைய நாள் மாலை அவர்கள் காரில் விடுதிக்கு வந்ததாகவும் அவர்கள் வெளிநாட்டில் இருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டதாகவும் விடுதி நிர்வாகத்திடம் கூறியதாக நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அதே இரவில் மற்றுமொரு காரில் வந்த ஒருவர் விடுதிக்கு முன் வந்து அப்பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் அதில் துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வீடுகள் அழிக்கப்பட்ட தனிநபர்களுக்கான இழப்பீடாக முந்தைய அரசாங்கம் மேலும் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக அரசாங்கத்தின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது அரசியல்வாதிகளுக்கு இழப்பீடாக வழங்கப்பட்ட ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஒரு மில்லியனுக்கு மேலதிகமானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அனுராதபுரத்தில் உள்ள தனது வழிபாட்டுத்தலம் அழிக்கப்பட்டதற்காக பிரபல மாந்திரீகர் ஞானக்காவிற்கு இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அல்லது ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய முடியுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதம் நாடாளுமன்றில் இன்று இடம்பெறும் நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இக்கேள்வியை தொடுத்துள்ளார். இதன்படி தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கை சிறைகளில் அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் குடும்பம் மிகவும் துயரத்துடன் வரவுக்காக காத்திருக்கின்றது. தாய் தந்தையின் அரவணைப்பு இல்லாமல் பல பிள்ளைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக காத்திருக்கின்றனர். தற்போது சிறைச்சாலைகளில் எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் உள்ளனர், அவர்கள் எந்தெந்த சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர், எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள் என சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். இதனிடையே இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் இது ஒரு மிகவும் தீவிரமான பிரச்சினை எனவும் இதற்கான உரிய பதில்களை வழங்க ஒரு வார காலம் அவகாசம் வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் இருபத்தி ஐந்து வயதுடைய இஷாரா செவந்தியை கைது செய்ய நாடு முழுவதும் பதினோரு போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி சிறப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். தேவையான நடவடிக்கைகளுக்காக மற்றுமொரு போலீஸ் குழு துபாய்க்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த இரண்டு சிறப்பு குழுக்களும் இந்நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. இச்சம்பவத்தில் தொடர்புடைய வெளிநாட்டு பாதாள உலக தலைவர்களையும் கொலையை திட்டமிட்டவர்களையும் விரைவில் நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். சந்தேக நபரான இஷாரா செவந்தி வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முடியவில்லை என்றும் அவர் இந்நாட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கான தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டு வருவதாகவும் விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். துபாயில் இருந்து கொலை எவ்வாறு திட்டமிடப்பட்டது, கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் அப்பெண் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருடன் எவ்வாறு நட்பாக இருந்து கொலையை திட்டமிட்டார் என்பது குறித்து போலீஸ் விசாரணைகள் மூலம் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்காக கைது செய்யப்பட்ட நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்ற தகவல் வெளியாகியுள்ளதாகவும் கொலைக்கான துப்பாக்கிச்சூடு நடத்துபவராக அவருக்கு பயிற்சி அளிப்பதை எளிதாக்கியுள்ளதாகவும் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இக்கொலைக்கு உதவிய போலீஸ் அதிகாரிகள் குறித்து புலனாய்வு அமைப்புகளும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. துபாயில் இருந்து திட்டமிடப்பட்ட குற்றவியல் கொலைகளில் போலீஸ் அதிகாரிகளின் தொடர்பு மற்றும் அவர்கள் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களுடன் தகவல்களை பரிமாறிக்கொண்டார்களா என்பது குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் கொழும்பு மாவட்டத்திற்கான நில மதிப்பீட்டு குறிகாட்டி ஆண்டுக்கு ஏழு தசம் ஏழு சதவீத அதிகரிப்புடன் பதிவாகியுள்ளது. குடியிருப்பு, வணிக மற்றும் தொழில்துறை நில மதிப்பீட்டு குறிகாட்டிகளின் அனைத்து துணை குறிகாட்டிகளும் இந்த அதிகரிப்பிற்கு பங்களித்துள்ளன. இவை முறையே ஒன்பது தசம் ஒன்பது, ஒன்பது தசம் நான்கு மற்றும் மூன்று தசம் ஒன்பது சதவீதம் வருடாந்த அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அரை ஆண்டு அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியில் பதிவு செய்யப்பட்ட மதிப்புகளுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நில மதிப்பீட்டு குறிகாட்டியும் அதன் துணை குறிகாட்டிகளும் மெதுவான வேகத்தில் அதிகரித்துள்ளன. ஹமாஸ் அமைப்பு நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் அறிவித்துள்ளார். எதிர்வரும் சனிக்கிழமை முடிவடையவுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதற்கட்டத்தின் இறுதி பரிமாற்றம் இதுவெனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸினால் ஒப்படைக்கப்பட்ட நான்கு உடல்களின் அடையாளங்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்ற போதிலும் அவர்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல்களின் போது கடத்தப்பட்டவர்கள் என இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதேவேளை இஸ்ரேல் வார இறுதியில் அறுநூறு பலஸ்தீன கைதிகளை விடுவிக்கவிருந்த போதிலும் சில காரணங்களால் அதனை தாமதப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூன்று வருடங்கள் கடந்துள்ள நிலையில் போரினால் பிரிந்த குழந்தைகளை அவர்களின் தாய்நாட்டிற்கு திருப்பி அனுப்புவதற்கு ரஷ்யா மற்றும் உக்ரைன் அரசாங்கம் தீர்மானித்துள்ளன. இதன்படி முதற்கட்டமாக உக்ரைனில் உள்ள பதினாறு ரஷ்ய குழந்தைகளை நாட்டிற்கு அழைத்து வர மாஸ்கோ நடவடிக்கை எடுத்துள்ளது. அதேபோன்று ரஷ்யாவில் உள்ள பத்து உக்ரைனிய குழந்தைகளை அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அமைப்பை வழிநடத்தும் மரியா வேவ பிளாவோ இது குறித்து தகவல் வெளியிட்டுள்ளார். குழந்தைகள் அவர்களது பெற்றோர் மற்றும் உறவினர்களிடம் மாத்திரமே ஒப்படைக்கப்படுவார்கள் எனவும் மரியா தெரிவித்துள்ளார். இதுவரை தொன்னூற்றி ஐந்து உக்ரைனிய குழந்தைகளை அவர்களது குடும்பங்களிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவித்துள்ள மரியா பதினேழு ரஷ்ய குழந்தைகள் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவும் உக்ரைனும் இதற்கு முன்னர் அவரவர் நாடுகளிடம் குழந்தைகளை ஒப்படைத்துள்ளதுடன் இதுவரை ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு குழந்தைகள் இவ்வாறு ரஷ்யாவிடம் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. இருப்பினும் பெற்றோரின் அனுமதி இல்லாது போர்க்காலத்தில் ரஷ்ய படையினர் பத்தொன்பதினாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உக்ரைனிய குழந்தைகளை கடத்திச் சென்றதாக கிவ் குற்றம் சாட்டியுள்ளதுடன் இது மனித உரிமை மீறல் எனவும் உக்ரைன் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் போர் இடம்பெற்ற மூன்றாண்டு காலப்பகுதியில் உக்ரைனில் இருந்து பத்து தசம் ஆறு மில்லியன் மக்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக தமது வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். குழந்தைகளை கடத்துவதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் மரியாவிற்கும் கைதாணை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.